ஆரம்பிக்கும் போது என்னன்னா குற்றச்சாட்டுல ஆரம்பிக்கிறீங்க. நாங்க வந்து அம்மா வீட்டுல வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள திருத்துறோம் அப்படின்னா ஏதோ குற்றம் போயிட்டு வந்த மாதிரி திருத்துறீங்களே நீங்க.
ஏங்க, எங்க அம்மா எங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்காத எங்க வளர்த்துருக்காங்க.
அவங்க சொன்னாங்கல்ல, நாங்க வந்து காலையில எந்திரிக்கிறோம், கிச்சனை விடல அப்படின்னு சொன்னாங்கல்ல சார். நாங்க எதிர்பார்க்கிறோம், அவங்க வரமாட்டேன்றாங்க.
கிச்சனுக்குள்ள வந்தாலும் நீங்க மு- முகத்தை வந்து சுழிச்சுக்கிறீங்களே.
சமையல் நல்லா இல்லைன்னா ரெண்டாவது திரும்ப வந்து அவங்க சமைக்கவே விட மாட்றாங்க சார்.
ஓகே, ஓகே.
இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா நான் கிட்ட நின்று நான் சமைக்கணும், அப்பதானே எனக்கு தெரியும். நீ செஞ்சா அவன் சாப்பிட மாட்டான், நேத்தே அவன் சாப்பிடாம போயிட்டான், அவன் சரியா சாப்பிடல, இதெல்லாம் ஏன் சொல்றீங்க?
நீங்க வந்த உடனே கிச்சனை விடணும்னா அவங்க எத்தனை வருஷமா வச்சிருந்திருப்போம். நீங்களும் எங்களை ஒரு பொண்ணு மாதிரி தான். நீங்க உங்களுக்கு எல்லாத்தையும் கத்து கொடுத்துட்டு அப்புறம் உங்ககிட்ட நாங்க விட போறோம்.
இந்த கத்து கொடுக்குறேன் கத்து கொடுக்குறேன் இல்லை, என்ன கத்து கொடுப்பீங்கன்னு?
சமையல் சார் திட்டம். ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு காஃபியே போட தெரியாது. படுத்த பெட்ஷீட் மடிக்கிறாங்களா கேளுங்க சார். பாத்ரூம் கழுவ மாட்டாங்க, படுத்த பாய எடுக்க மாட்டாங்க, பெட்ஷீட் சொட்ட மாட்டாங்க. ஆனா ஜாலியாக ஏந்திருப்பாங்க, பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க, தட்டை தூக்கி போட்டுவாங்க, ஏதோ மேக்கப் போட்டு செல்லு நோண்டிட்டு இப்படி தான் பண்ணுவாங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு.